வக்ரதொண்ட மகாகாய கோடி சமப்பிரப அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியே சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பெயரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம தொடங்க போகிறது ஒரு புது சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேயர் பெருமக்களுக்கும் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் வழியாக பன்னிரண்டு ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்கள் பிரத்யேகமாக சூப்பர் எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ் ஒவ்வொரு ராசிக்கும் தெல்ல தெளிவாக வருகின்ற ஆங்கில புத்தாண்டு டூ தௌசண்ட் டுவெண்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த வீடியோ சீரியஸில் பார்க்க போகிறோம் பன்னிரண்டு ராசிகளுக்கும் பிரத்யேகமான வீடியோஸ் தனித்தனியாக சாதக பாதகங்கள் என்ன தீர்வுகள் என்ன இப்படிப்பட்ட வரிசையில் நீங்க பார்க்க போறீங்க இந்த வருகின்ற ஆங்கில புத்தாண்டில் மூன்று முக்கிய நிகழ்வுகள் இருக்கு அதில் முதலாவதாக வரக்கூடியது சனி சனிப்பயிற்சி இரண்டாவதாக வரக்கூடியது குரு பயிற்சி மூன்றாவதாக வரக்கூடியது ராகு கேது பயிற்சி இப்படி மூன்று பயிற்சிகளும் ஒரே ஆண்டில் வருவது ஒரு அபூர்வ நிகழ்வாகும் சனி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிரும் பொழுது குரு கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டுக்கும் பயிர்வார் ஆனால் ராகு கேது ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு தான் பயிருவாங்க ஸோ ராகு கேதுவும் குருவும் சனியும் சேர்ந்து பயிர்வது இந்த ஆண்டின் சிறப்பு அம்சமாகும் இப்படி ஜாம் பேக்கடா கிரக நிகழ்வுகள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய இந்த ஆண்டில் உங்களுடைய வாழ்க்கை எந்த திசையை நோக்கி பயணிக்க போகிறது மிகுந்த கஷ்டங்கள் துயரங்களை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய சில ராசி பெருமக்களும் ஓரடியாக ஓரளவுக்கு பரவாயில்ல நிமிர்ந்து நிற்கக்கூடிய சில ராசி பெருமக்களுக்கும் சூப்பராக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி பெருமக்களுக்கும் எந்த மாதிரியான திருப்பங்கள் காத்து கொண்டிருக்கிறது எல்லாம் நல்லதே நடக்கும் இறைவன் முருகப்பெருமானின் அருளால் அத்தனையும் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம் பொதுவாக சனி பயிற்சி அப்படின்னாலே நம்ம ஆன்டிசிபேட் பண்ண வேண்டியது ஏழரை சனி வந்தாலோ அஷ்டம சனி வந்தாலோ கட்டாயமாக சில சங்கடங்களை நம்ம எதிர்பார்க்கத்தான் வேணும் பொதுவாக குரு பயிற்சி என்பது வரும் பொழுது பெரும்பாலாக அதாவது குரு பயிற்சின்னு வந்தாலே எழுபத்தைந்து முதல் எண்பது சதவீதம் வரை நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம் ராகு கேது பயிற்சி உங்களுடைய ராசியும் உங்களுடைய சுய ஜாதகத்தின் வழியாகவும் பலா பலாபலன்கள் மாறுபடும் ஆக இந்த வீடியோ இன்ட்ரடக்ஷன் வீடியோவாக எடுத்துக்கலாம் பன்னிரண்டு ராசிகளுக்கும் இந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோ கண்டிப்பா வரும் நீங்க இந்த சீரியஸ உங்களுடைய மேலான ஆதரவுடன் பார்த்து உங்கள் வாழ்க்கைக்கு ஒவ்வொரு ராசியினருக்கும் நீங்க அந்த ராசியா இருந்தாலோ இல்லை உங்கள் சம்பந்தப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அந்த ராசிக்காரில் இருந்தாலோ அவர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் செய்து இந்த வீடியோ உண்மையாக பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாத்துக்கும் மேலே ஹெல்தியான கமெண்ட்ஸை பதிவிடுங்க உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் இன்னும் சிறப்பான படைப்புகளுடன் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாங்க வீடியோக்குள்ளே போலாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசி சிம்மம் காலபுருஷனின் ஐந்தாம் வீடு அடுத்த ஆண்டு இங்கிலீஷ் நியூ இயர் ஆங்கில புத்தாண்டில் வரக்கூடிய மூன்று முக்கிய பயிற்சிகளை பற்றி பேசணும் சனி பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி மூணுமே ஒரே வருஷத்தை வர்றது அபூர்வம் இதுல ரொம்ப முக்கியமான பயிற்சியானது சனி பயிற்சி சிம்மத்துக்கு எப்பவுமே சனினா ஆகாது நம்பர் ஒன் விரோதி அப்படின்னா சனிதான் சனி பகவானுக்கும் அப்படிதான் சூரியன்னா நம்பர் ஒன் விரோதி எல்லோருக்கும் நன்மை செய்ய வேண்டும் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு ஆத்மா உலகத்தில் இருக்குன்னா அது சிம்ம ராசி தான் தன்னை யாரும் சீண்டாத வரைக்கும் யாருக்கும் கெடுதல் நினைக்காத ஒரு உயிர் சிம்ம ராசி நீங்க ஏன் சீன்றீங்க சிம்மத்தை நீங்க சும்மா இருக்கிற சிங்கத்தை குடஞ்சிட்டு அது கர்ஜிக்கு முடியுமா கர்ஜிக்கத்தான் செய்யும் மெக்னானிமிட்டி ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய பரந்த மனப்பான்மை இருக்கக்கூடிய ஒரு ராசி அதிகமாக பரந்த மனப்பான்மை அது சிம்மம் தன் உயிரை கொடுத்தாவது தன்னை நம்பியவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று உண்மையாக உளமாற நினைக்கக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி அதிகமாக வாழ்க்கையில் மனதளவில் ஏமாற்றப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு காதலுக்காகவும் அன்புக்காகவும் இயங்குவதில் முதலிடம் பிடிப்பது சிம்ம ராசி தனக்கு யாராவது உண்மையாக விரும்ப மாட்டாங்களா தனக்கு யாராவது உண்மையாக இருக்க மாட்டாங்களா தனக்குன்னு ஒரு மனுஷங்க கூட இல்லையா அப்படின்னு நினைச்சு இயங்காத சிம்ம ராசி என்பர்களை நீங்கள் பார்க்கவே முடியுது கோபமாக இருக்கட்டும் அன்பாக இருக்கட்டும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அளவு என்பது தெரியாது எல்லாமே எக்ஸ்ட்ரீம் தான் எல்லாருக்கிட்டையுமே எக்ஸ்ட்ரீம் தான் எவனா இருந்தாலும் சரி டக்குன்னு வார்த்தை வந்துடும் அது சிம்மராசி பின்னாடி அதையும் நினச்சி வருத்தப்படுவாங்க அது வேற விஷயம் நிறைய வார்த்தைகள்னால் வாழ்க்கையை தொலைத்தது சிம்மராசி தான் இந்த வார்த்தையை விட்டுட்டு அதனால் வாழ்க்கையை தொலைத்தது சிம்மராசி யாரையுமே சாராமல் நீ என்ன வேணால் அடி என்ன வேணால் எனக்கு பசி பட்டு நீ இருக்கட்டும் நான் ஓட்ட வந்து நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது அந்த கௌரவம் இல்லையா அது சிம்ம ராசி இவ்வளவு சிறப்புகள் மிக்க சிம்ம ராசி அன்பர்கள் இப்போ அஷ்டம சனியை நோக்கி இருக்கீங்க அப்படின்னு சொல்றது வருத்தமான செய்தி தான் என்னடா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் வரட்டி எடுத்த சிம்ம ராசி அன்பர்கள் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு தான் கொஞ்சம் மூச்சு விட ஆரம்பிச்சாங்க ஒரு ரெண்டு மூணு வருஷமா தான் அப்பயும் பிரச்சனைகள் இருக்கு நிறைய இருக்கு அப்பப்போ போகுது இருந்தாலும் ஓரளவுக்கு வண்டி ஓடுது அப்படின்னு பார்த்தா சிம்மராசிக்கு ஒரு பக்கம் இறங்கினாலும் ஒரு பக்கம் பிடிச்சி நிறுத்துதேன்னு நினைக்கும் போது இந்த பெரிய பாறாங்கல் சுற்றினால் எடுத்து மண்டையில் பட்டாறுன்னு போட்டால் மாதிரி சிம்மராசிக்கு அஷ்டம சனி என்ன பண்றது இப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி என்பது தன்னுடைய ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் ட்வெண்ட்டி நைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மீனராசி என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்திற்கு வரப்போகிறார் இதுல ஒரே ஒரு ரெமிடி தான் இருக்கு உங்களுக்கு ஒரே ஒரு சொல்லிக் கொள்றதுக்கு ஒரே ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் உங்களோட குரு பகவானுடைய வீடு பஞ்சமாதிபதியோட வீட்டுக்கு வர்றார் அவர் அது ஒன்ன தவிர சத்தியமா என்கிட்ட உங்கள்ட்ட சொல்றதுக்கு நல்ல பாயிண்ட் இல்லை சரி சனி பயிற்சி அதுக்கடுத்தது குரு பகவான் உங்களுடைய பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியிலிருந்து உங்களோட பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு வருகிறார் அடுத்த பயிற்சி உங்களுடைய இரண்டாம் வீட்டிலிருந்து வந்த கேது பகவான் உங்கள் ராசிக்கே பெயர வைக்கிறார் அது ஒன்று உங்களுடைய எட்டாம் வீட்டில் இருந்து வந்த ராகு உங்களுடைய ஏழாம் வீட்டிற்கு வருகிறார் இது ரெண்டு ஸோ இதை தான் நம்ம முக்கியமாக மிக முக்கிய நிகழ்வுகளாக இந்த வருகின்ற புத்தாண்டில் நம்ம பார்க்கிறோம் இல்லை சனி பகவான் என்ன செய்வார் மறைக்கவும் முடியாது மறுக்கவும் முடியாது ஏழரை சனியில் ஒரு மனிதனுக்கு சனி பகவான் எவ்வளவு கஷ்டங்களை கொடுக்குறாரோ அஷ்டம சரியில்லை அது மாதிரி மூணு மடங்கு கஷ்டத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை இது எல்லா சிம்மராசிக்கும் பொருந்தும் இதில் அதிசயங்களும் உண்டு சில சிம்மராசிக்கு ஒரு ஐந்து முதல் பத்து சதவீத சிம்மராசி என்பவர்கள் இதே காலகட்டத்தில் மிகப்பெரிய பதவிகள் கிடச்சி மிகப்பெரிய சொத்துக்களை வாங்கி காருகளை வாங்கி பணம் பேர் புகழ் நேரமும் உண்டு அது விதி விளக்குகள் விதி விளக்குகள் விதியாக முடியாது நீங்கள் விதி விலக்கா விதியான்னா கீழே கொடும்புள்ள வாட்ஸ்அப் நம்பருகளை தொடர்பு கொண்டு பேசுங்க நீங்கள் சிம்ம ராசியா உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ் சிம்மராசியா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சிம்ம ராசி காதல் ஸ்தானம் சூரிய பகவான் கிரக ராஜாவான சூரியன் ஆட்சி பெறக்கூடிய வீடு சூரியனை வச்சு தான் ஜோதிடமே எட்டாம் மீட்டருக்கு போகக்கூடிய சனி பகவான் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல உருவாக்கியே தீருவார் சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது என்ன பண்ணணும் சிம்ம ராசிக்கு சாதாரணமாவே ஓட்டகை ஓட்டகை உலகநாதன் சிம்மராசி சிம்ம ராசிக்கு தேவையில்லாத செலவு பண்றதுல பந்தாக்காக ஒரு ஒரு இதுக்காக செலவு பண்ணுறதில் சிம்ம ராசி அடிச்சிக்கவே முடியாது இந்த வீயின் செலவு பெருமைக்காக செலவு பண்ணுறத சார் நீங்கள் ராஜா தான் ராஜாவையும் ஜெயிலில் பிடிச்சி போடுவாங்கள்ல அவர் அவரும் ஒரு வருஷம் ஜெயிலில் இருப்பார்ல அப்படி நினச்சிக்கணும் இந்த நேரத்துக்கு பிசாம தான் நீங்கள் இருக்கணும் நம்பர் ஒன் ஃபஸ்ட்டு சிம்ம ராசிக்காரர்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை ஓட்ட வாய் கை ஓட்ட வாயும் ஓட்ட கண்ணா பின்னான்னு வாய் விடுறது நான் அதை முடிச்சிடுவேன் இதை பண்ணிடுவேன் நான் என்னால் தெரியுமா யாருன்னு நான் யாருன்னு தெரியுமா நான் இதை செஞ்சிருவேன் இப்போ இதை வந்து நீங்கள் வந்து கம்மி பண்ணலைன்னு சொன்னால் தேவையில்லாத பல சங்கடங்களை நீங்கள் இழுத்து விட்டுருக்கீங்க அது ரெண்டு மூன்றாவது உங்கள் வீட்டில் நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து உங்கள் வாழ்க்கை மேற்கொண்டு மனைவியோடு இருக்குமா இல்லை வெறுமனை நீங்கள் இருப்பீங்களான்றத முடிவு பண்ணும் மூணாவது இதெல்லாம் தவிர உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்று சொல்லக்கூடிய சுயமரியாதை மீது மிகப்பெரிய தாக்குதல்கள் நடைபெறும் சிம்மராசிக்கு உயிர் போனாலும் பரவாயில்ல சுயமரியாதை போகக்கூடாதுன்னு நினைப்பீங்க அது மேலே மிகப்பெரிய தாக்குதல்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இப்போ இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் சிம்மராசிக்காரர்கள் இந்த சுயமரியாதை அப்படிங்கிறத கொஞ்சம் ஒதுக்கி வைக்கணும் சில நேரங்களில் பணிய வேண்டிய இடத்துல பணியணும் எகிர வேண்டிய இடத்துல எகிறணும் தாவ வேண்டிய இடத்துல தாவனம் கவ்வ வேண்டிய இடத்துல கவ்வனும் குதிக்க வேண்டிய இடத்துல குதிக்கணும் மறைய வேண்டிய இடத்துல மறையணும் சுயமரியாதை நம்முடைய சுயமரியாதை மற்றவர்கள் தீர்மானிக்க முடியாது கூடவும் கூடாது அதுக்கு நம்ம அனுமதிக்கவும் கூடாது நீங்க கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய சுயமரியாதையை யார் தீர்மானிப்பது நாமளா மற்றவர்களா நம்ம எதிர்க்க இருக்கவங்களா உங்க சுயமரியாதையை உங்க எதிர்க்க நீங்க கொடுத்தீங்கன்னா அப்படின்னா என்ன அர்த்தம் நீங்க வந்து ஒரு வெள்ளிய தங்கத்தை கூட அடமான சேட்டு கிடையாது அந்த மாதிரி ஆகிடும் உங்களுடைய சுயமரியாதை நீங்கள் தான் தீர்மானிக்க முடியும் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கிட்ட சுயமரியாதையை கொடுத்துட்டு ஐயோ என்னை இப்படி அசிங்கமாக பேசுகிறாரு என்னை அவமானப்படுத்துறாருன்னு சொன்னால் அர்த்தமே இல்லை சுயமரியாதை என்னுடைய சுயமரியாதையை பற்றி எனக்கு தெரியும் யாரை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை இது ஒன்று நாலாவது வேகமாக நான் வண்டியை ஓட்டுறேன் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் பண்ணிங்கன்னா வரவங்க கூட கிராஸ் பண்ணி டிவைடரை எடுத்துகிட்டு வந்து உன் மேலே போதிடுவான் மூன்றாவது உங்கள் மேலே தொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தாக்குதல்களையும் நீங்கள் ரொம்ப பர்சனலாக மனசுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா எமோஷனலாக எப்பவும் எடுத்துக்கிற மாதிரி சர்வை பண்ண முடியாது மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்க நேரிடும் இதெல்லாம் பார்க்கணும் இவ்வளோ பாயிண்ட்ஸ் சொல்லிட்டு வரும் கிட்டத்தட்ட அதே மாதிரி சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கிற வாழ்க்கையில் மிகவும் எதிர்பார்க்கின்ற உண்மையான அன்பு சாதாரணமாகவே உங்களுக்கு கிடைக்கல இந்த மாதிரி காலகட்டங்களில் ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன் இருக்கணும் உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது காதல் மூலியமாகவோ தாய் தந்தை மூலியமாகவோ சகோதர சகோதரிகள் மூலியமாகவோ முக்கியமாக நண்பர்கள் மூலியமாகவோ உங்களுடைய அன்பையும் உண்மையும் எதிர்பார்க்க முடியாது நாலாவது யாரையாவது லவ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி அஷ்டம சனி காலகட்டத்தில் உங்களை விட்டு வேற ஒரு நபரை அவர்கள் என்ன சொல்றது செலக்ட் பண்ண நேரிடும் அதெல்லாம் நீங்க நினைச்சு ரொம்ப பெரிய அளவுக்கு வருத்தம் அடையக்கூடாது இதெல்லாம் அஷ்டமசனியில் நடக்கும் சார் ஒன்று புரிஞ்சுக்கணும் மிகப்பெரிய சவால்களை யார் ஜெயிக்கிறானோ அவன்தான் ராஜாவா உட்காற தகுதியானவன் உட்காருவான் மகுடம் சூடுவான் எதையுமே செய்யாமல் அந்த மகுடத்தில் உக்காடுறவன் அந்த மகுடமே அவனுக்கு பாரமாக தான் இருக்கும் அதனால் நீங்கள் உண்மையான அந்த மகுடத்தில் உட்கார போகிறீங்களா ராஜா மகுடத்தை ஏற்க போகிறீங்களா இல்லை என்னமோ தானோன்னு எடுத்துகிட்டு திரும்பி லூஸ் பண்ணிட்டு வர போகிறீங்களான்னு நீங்கள் தான் தீர்மானம் பண்ணணும் பொதுவாகவே எல்லா விஷயத்துலையும் முன்னெச்சரிக்கை தேவை ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நூற்றில் எண்பத்தஞ்சு தொண்ணூறு பேர் கண்டதை சாப்பிட்றதுங்கிறது உங்களோட ஹேபிட் இந்த தெரு கடையில் இருக்கிறத வந்து சாப்பிட்றது கண்ட ஹோட்டலில் கண்டதை சாப்பிட்றது கண்ட நேரத்துக்கு சாப்பிட்றது இந்த விளையாட்டெல்லாம் அடுத்த ரெண்டு வருஷம் விளாடினிங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் சம்பாதிச்ச காசும் போயிடும் வலியும் இருக்கும் ஆஸ்பத்திரியில் வலியும் வரும் இதெல்லாம் இப்படி இப்படி சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க நான் உண்மையே பேசுகிறேன் உறக்க பேசுகிறேன் அதே மாதிரி நாலாவது சனி பகவானுடைய இன்னொரு காரகத்துவம் சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் பேராசை பட வச்சு நஷ்டத்துக்கு கொடுப்பார் சனி பகவான் இந்த பேராசை வந்து ரொம்ப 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 நுணுக்கமான விஷயம் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும் ஆசையே தப்பு இப்போ பேராசை ரொம்ப ரொம்ப தப்பு நஷ்டம் வேண்டாம் எது இருக்கோ எது வருதோ அதை வச்சு இந்த ரெண்டு வருஷம் வாழ்க்கையை வாழ நீங்கள் பழகிக்கணும் முக்கியமான ஒரு பாயிண்ட் பத்தாவது பாயிண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போய் பதிவு பண்ணீங்கன்னா இருக்கிறதும் போச்சு பறக்கிறதும் ரொம்ப ஜாகிரியாக இருக்கணும் ஷேர் மார்க்கெட் வேண்டாம் வெளியில் வேண்டாம் முடிஞ்சால் கோல்டில் இருக்கு எல்லாத்தையும் விட இன்னொரு முக்கியமான பாயிண்ட் வேலை செய்கிற இடத்துல வேலை செய்கிற இடத்துல நீங்கள் ஒரு இருந்தா இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய வலுமையான பெண் அதிகாரியோடு உங்களுக்கு சண்டை வரும் நீங்க நீங்க ஒரு ஆணும் ஆணும் ஒர்க்கிங் என்வரான்மெண்ட்ல மோதிக்கிறதும் ஒரு ஆண் பெண்ணுடைய மோதறதும் ஆயிரம் வித்தியாசங்கள் இருக்கு ஒரு பெண் சும்மா குரல் கொடுத்தா போறோம் ஹெச்ஆர் பாலிசி உங்களுக்கு அகெய்ன்ஸ்டா திரும்பும் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பெரிய பதவியில் இருந்தா கூட உங்க வேலை பதினஞ்சே நிமிஷத்துல கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு மிகவும் அக்கறையுடனும் ஜாக்கிரதை இதெல்லாம் எல்லாமே என்ன கம்மன் இருக்கணும் பேச்சை கம்மி பண்ணிக்கணும் சாப்பாட்டில் கவனமாக இருக்கணும் செலவு பண்றதுல ரொம்ப கவனமாக இருக்கணும் பணத்தை சேமிச்சு வைக்கணும் அதிகப்படியான புதிய முயற்சிகளை ஈடுபடக்கூடாது இதெல்லாம் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் ஒரு அறுபது ஆண்டு காலம் அறுபத்தஞ்சு ஆண்டு காலம் வாழ்க்கையில் ரெண்டு வருஷம் சும்மா இருந்தால் ஒன்றும் ஆகிடாது எல்லாம் நல்லபடியாக நடக்கும் சக்சஸ் ஆகிறதுக்கு பெரிய அளவில் டைம் தேவையில்லை தோல்வி அடையிறதுக்கு ஒரே நேரத்தில் ஆகிடும் அதுதான் நீங்க ஜாகிரதையா இருக்கணும் தாது இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் பெரிய அளவில் ஏதாவது பிரச்சனை வந்துடுமா அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை இந்த பயமே உங்களுக்கு எதிரியாகும் இந்த பயம் என்பதை விடுங்க நான் தீர்வுகள் என்னன்றது கடைசியில் சொல்கிறேன் ஃபுல்லாக பாருங்கள் அதே மாதிரி சிம்மராசி அன்பர்களுக்கு முக்கியமாக பத்தாம் இடத்தில் இருந்து வந்த ரிஷபராசியில் இருந்து வந்த குரு பகவான் பதினோராம் இடத்துக்கு வரும்போது கண்டிப்பாக எத்தனை துயரங்கள் வந்தாலும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் ஏதோ ஒரு வகையில் பணம் என்பது வந்து கொண்டே இருக்கும் ஒன் உங்கள் ராசிக்கு வரக்கூடிய கேது பகவான் பயிற்சியானதுக்கு பிறகு இந்த ஆண்டு பகுதியில் தேவையற்ற தடங்கல்களையும் தடைகளையும் தாமதங்களையும் கொடுத்தாலும் கூட நீங்க நாஸ்திகனா இருந்தா கூட உங்களை ஆஸ்திகனாக மாற்றுவார் தெய்வ பக்தியை உங்களுக்கு கொடுத்தே தீருவார் மிகப்பெரிய பார்க்கவே முடியாத அரிய பொக்கிஷமான சில ஆண்டவ தரிசனங்களை உங்களுக்கு தருவார் அதே மாதிரி எட்டாம் இட ராகுவ பத்தியும் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும் அதாவது ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய ராகுவோடையும் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு தேவையற்ற சபலங்களை தருவார் நீங்கள் வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துலையாக இருக்கட்டும் இல்லை நீங்கள் வந்து வேறு ப படிக்கக்கூடிய இடத்துலையாக இருக்கட்டும் டைவர்ஷனை ஏற்படுத்துவார் உங்கள் ராசியை அவர் பார்க்கறதுனால அதன் மூலியமாக தேவையில்லாத காதல் காதல் தேவை தான் அதில் தேவையில்லாத காதல்னால் ஒத்து வராத நாளைக்கு வாழ்க்கைக்கு பயன்படாத எதுவுமே தேவையில்லாதது உங்கள் வாழ்க்கைக்கு எது நல்லது செய்தோ அது தேவை உள்ளது அதை நீங்கள் பார்க்கணும் உங்களுக்கு நீங்கள் நல்லது செஞ்சுக்கோங்க மற்றவங்களுக்குலாம் அப்புறம் செய்யலாம் நீங்கள் முதல்ல உங்களை கவனிங்க சார் அடுத்த ரெண்டு வருஷம் அதனால் தேவையில்லாத சபலம் தேவையில்லாத இது நட்பு தேவையில்லாத நட்பு காதலாக மாறி பிரச்சனைகளை கொண்டு வரும் என்பதனால் அதெல்லாம் தவிர்க்க வேண்டும் ஆக ஒட்டு ஆரோக்கியத்தில் பணத்தில் வேலையில் செய்யக்கூடிய புதிய முயற்சிகளில் பேச்சில் கவனங்கள் தேவை நல்லதுன்னு ஏதாவது இருக்கா இதுக்கு நடுவில் தான் சில வீடு வாங்கிறது வாகனங்கள் வாங்கிறது சில வெளிநாட்டு முதல் முதலாக ஃபாரின் ட்ரிப்பு போகிறது சில பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு நடக்கிறது இதெல்லாம் இதுக்கு நடுவில் நடக்கும் நல்லதும் நடக்கும் ஆக தீர்வு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல் தீர்மானது கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் சிம்மராசியில் பிறந்த அத்துணை நபர்களும் காரைக்கால் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளாரில் வந்து இருக்கக்கூடிய தர்பாரணியேஸ்வரர் ஸ்தலத்துக்கு சென்று நல தீர்த்தத்தில் குளித்து சுவாமிக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தர்பாரணீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் செய்து வெளியில் வரும்போது உடல் வஸ்திரம் அதாவது வஸ்திரங்கள் ஆடை வஸ்திரம் ப்ளஸ் அன்னதானங்கள் செய்து ஏழை எளியோருக்கு எவ்வளவு தூரம் நீங்கள் தர்மங்கள் செய்கிறீங்களோ மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் நல்ல மாற்றங்களை சனீஸ்வரன் கொடுப்பார் ரெண்டு தவறாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று நல்ல நல்லெண்ணெய் தீபமெற்றி சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை செய்யும் போது மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உருவாகும் மூன்றாவது அனாதை பெண் குழந்தைகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி உங்கள் வாழ்க்கையே மாற்றி அமைக்கும்னா அதில் சந்தேகம் இல்லை ஆக இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான அன்பு சிம்மராசி பெருமக்களே நிறைய கெடுதல்கள் சொல்லியிருந்தாலும் இதெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் சொன்னதே தவிர உங்களை காயப்படுத்தணும்னோ உங்களை மட்டும் இது பண்ணணும்னு சொன்னதில்லை உங்கள் மேலே உள்ள அக்கறையில் சொன்னதே தவிர நான் சொன்ன நல்ல விஷயத்தையும் எடுத்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெற்றாக வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்